அன்பே சிவம். மலேசியா, சிங்கப்பூரில் வாழும் தமிழ் அன்பு உயிர்களுக்கு அடியவனின் அன்பும் ஆசீர்வாதமும். அன்பர்களே, அடியேன் வரும் 14 ஜோகூருக்கும் 16 பினாங்குக்கும் 21 கோலாலம்பூருக்கும் வருகை தர இருக்கின்றேன் உங்கள் அன்பை காண. இங்கே சித்தர் பீடத்தின் வேலைகள் வாழை வாசி மையத்தால் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இடையில் மலேசியாவில் 3 கிளாஸ் ஞான உபதேசம் செய்ய அன்பர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த உபதேசம் என்பது அடியேன் சொல்வது அல்ல, ஈசன் என் உள்ளிருந்து சொல்லும் உண்மை விஷயங்கள் இந்த உபதேசம். இதை உலகில் வந்திருக்கும் 6 உயிர்கள், இறைவனை நாடும் நல்லுயிர்கள் அறிய வேண்டும். அதை அறிந்தால்தான் சுயமாகவும் சுதந்திரமாகவும் இப்பூமியில் வாழ்வதற்கு உங்களால் இயலும். ஆதலால் இந்த மெய்ஞான உபதேசம் என்பது காகபுஜண்ட முனிவர் என்னுள் இருந்து உங்களுக்கு சொல்லும் உண்மை. இது சாதாரண விஷயம் அன்று. நான் 60 வருட காலங்களாக அலைந்து திரிந்து இந்த உண்மையை காகபுஜண்ட பெருமானே அடியேனுக்கு சொல்லி அதை நல்ல உயிர்களுக்கு சொல்ல சொன்னதால் அதை இன்று வரை திறம்பட செய்து கொண்டிருக்கின்றேன். கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து மலேசியா, சிங்கப்பூர் போன்ற ஊர்களுக்கு வந்து அங்குள்ள தமிழ் உள்ளங்களுக்கு இந்த உண்மையை உபதேசம் செய்துவிட்டு வருகின்றேன். இது எல்லோராலும் இயல்கின்ற காரியம் இல்லை. இறைவன் வகுத்தான் வகுத்தபடி அவன் வகுத்து இதை நல்ல உயிர்களுக்கு சொல்கின்றான்.
அந்த உண்மையை நாம் அறிய வேண்டுமென்றால் வாழை, வாசி, மெய்ப்பொருள் இந்த மூன்றின் உண்மையையும் உணர்ந்து அதை பற்றி சாதனைகள் செய்தால் நீங்கள் நினைத்ததை யாவையும் அறியலாம். வாழை என்பவள் நம்முள் இருக்கும் சத்குரு, வாசி என்பது நம்முள் இருக்கும் ஆன்மா. இந்த வாசியால் தான் வாழ்க்கையையும் ஜெயிக்க முடியும், ஆன்மீகத்தையும் ஜெயிக்க முடியும். அதனால் இந்த வாசியை அனைத்து நல்ல உயிர்களும் அறிந்து அவர்களே சுயமாக பாடுபட்டு இறையருளை பெற்றுய்ய வேண்டும் என்பதே நமது அன்பர்களின் எண்ணமாகவும், இதையே உயிர் சேவையாகவும் வாழை வாசி மையம் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அடியேனும் அதற்கு தொடர்ந்து அங்கு வந்து இந்த உண்மைகளை உரைத்துவிட்டு தான் வருகின்றேன். ஆதலால் இது சாதாரண விஷயம் என்று எண்ணிவிடாதீர்கள். இதை அடைவதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் வேண்டும். ஆதலால் பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ள நல்லுயிர்கள் இந்த உபதேசத்திலே கலந்து கொண்டு அந்த உயிர் சேவை செய்யும் அன்பர்களோடு கலந்து இந்த சித்தர் கூட்டத்திலே நீங்களும் ஒருவராக மாற வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். சித்தர் கூட்டத்தில் சேர்ந்திருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். உடலுக்கு வரும் நோயையும் சரி, உலகில் வரும் துன்பங்களையும் சரி, ஆன்மீகத்தில் ஏற்படும் இடையூறுகளையும் சரி, இதை ஜெயிப்பதற்கு வாசி என்னும் கலை வேண்டும். ஆதலால் அதனை வருகின்ற வாரம் மலேசியாவில் தொடர்ந்து செய்கின்றேன். நல்லுயிர்களும் பூர்வ ஜென்ம புண்ணியமுள்ள நல்லுயிர்களும் இதனை அறிந்து அன்பே சிவமாய் வாழ்ந்து இறையருளை பெற வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.